எட்டாவதாக வரும் நாமம் பானுகு என்பதாகும். பிரகாசிக்கின்ற சூரியன் என்பது முதற்பொருள். சூரியன் முதலான தேஜசுகளை கூட ஒளிரச் செய்யும் பரமாத்மா என்பது இரண்டாவது பொருள். ஒளியையே தன் ஸ்வரூபமாக உடைய பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. ஒன்பதாவதாக வரும் நாமம் ஹிரண்ய ரேதாகா என்பதாகும். ஹிரண்யத்தை போல், அதாவது தங்கத்தை போல் ஒளிவிடும் வீரியத்தோடு கூடிய சூரிய பகவான். ஹிரண்யம் என்ற தங்கத்துக்கு உற்பத்தி காரணமாக எவனுடைய ரேதஸ் ஆகிறதோ அந்த சகுண பிரம்மமே ஹிரண்ய ரேதாகா என்ற சொல்லால் சொல்லப்பெறுகிறது. ஹிரண்மய புருஷனான சகுண பிரம்மமும் எவனுடைய ரேதஸோ, அதாவது சகுண பிரம்மத்துக்கும் எவன் அதிஷ்டானமோ அந்த சுத்தமான பரமாத்மா என்ற பொருளையும் தருகிறது. இந்த ஸ்லோகத்தில் வரும் நிறைவான நாமம் திவாகர.